ஹலோ மக்களே, பார்வதி தாயார் மலைமகள்னும், மகாலட்சுமி தாயார் அலைமகள்னும், சரஸ்வதி தாயாரை கலைமகள்னும் சொல்லுவாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்தது தாங்க துர்கை தாய். அவங்க பார்த்திங்கன்னா மகிஷாசுரனை மர்தனம் பண்ண நாள் தாங்க நவராத்திரின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த நவராத்திரியில் பார்த்திங்கன்னா நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள் மகாலட்சுமி தாயாருக்காக நம்ம வழிபடுறோங்க. இந்த மகாலட்சுமி தாயாரை பற்றி தாங்க இப்போ நான் சொல்லலான்னு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கந்தர்வ கன்னின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க யாழிசை ரொம்ப அழகாக வாசிக்கிறதுனால அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சிருது. உடனே அவங்க கழுத்தில் இருக்க மாலை எடுத்து அந்த கந்தர்வ கன்னிக்கு அணிவிக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்த கந்தர்வ கன்னி என்ன பண்ணுறாங்க, துர்வாச முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாருன்னா அதை எடுத்துக்கிட்டு இந்திரனை பார்க்குறாரு. ஐராவதி யானை மீது அழகாக வந்திருக்கிறார் இந்திரன் சொல்லிட்டு அவரை பார்த்ததுமே ரொம்ப ஆச்சரியமாக இது அவருக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அந்த மாலையை கொடுக்குறாருங்க. ஆனால் இந்திரன் பார்த்தீங்கன்னா தனது கர்வத்தால் வந்து அந்த மாலையை வந்து அலட்சியப்படுத்திடுறாரு. தனது கால்களில் போட்டு மிதிச்சிடுறாரு. இதை பார்த்த துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாருன்னா சாபம் விட்டுறாருங்க. உனக்கு இப்போ மகாலட்சுமியோட அருமை உனக்கு தெரியாது, அந்த தாயாரோட அருமை உனக்கு எப்போ தெரியும்னா எல்லா செல்வத்தையும் இழந்துருவ, இழந்துட்ட பிறகு தான் அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியும் உனக்கு, நீ அவங்களே அலட்சியப்படுத்துறியான்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாருங்க. துர்வாச முனிவர் சாபத்தை வந்து அலட்சியமாக எடுத்துகிட்டு இந்திரன் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நாட்கள் கடந்துருதுங்க. நாட்கள் கடந்தால் அவருக்கு வந்து தன்னோட செல்வத்தை எல்லாத்தையுமே இழந்துடுறாரு. இழந்த பிறகு தான் அவருக்கு துர்வாச முனிவரோட அருமை தெரியுது. மும்மூர்த்தி கடவுள் ஒருவரான பிரம்மாவை போய் பார்க்குறாருங்க. ஆனால் பிரம்மதேவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இதுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, லக்ஷ்மி தாயாரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஸ்ரீ விஷ்ணு பகவானை போய் நீ நாடு, அவரு தான் உனக்கு எல்லாத்தையும் செய்வாருன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க. உடனே இந்திரன் தேடிட்டு போகிறாருங்க ஸ்ரீ விஷ்ணு பகவானை. ஆனால் விஷ்ணு பகவான் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இதுக்கு எதுவுமே செய்ய முடியாது, நீயா வழிபட்டால் தான் லக்ஷ்மி தாயாரோட அருள் உனக்கு கிடைக்கும். ஆனால் லக்ஷ்மி தாயார் இங்கே இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாற்கடலில் இருக்கிறாங்க. தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ தான் என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க. அவங்க வந்து பாற்கடல்லேருந்து அமுதம் எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த அருள் கிட்டும். விஷ்ணு பகவான் சொன்னதும் இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா மேருமலைக்கு போகிறாருங்க. மேருமலை வந்து மத்தாகவும் வாசுகி பாம்பு வந்து கயிறாகவும் அதனோட வாய்ப்பகுதி வந்து அசுரர்களும் வால் பகுதி வந்து தேவர்களும் கடைய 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 அதிலேருந்து ரொம்ப நாட்களாக கடையிறாங்கங்க. அது கடைஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து தன்வந்திரி வராங்க, காமதேனு வராங்க, அப்புறம் சுதர்சன சக்கரமும் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார் வெளியே புன்னகையோட கமலத்தோட சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக வராங்க. அவங்கள பார்த்ததும் இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி தாயாருக்கு வந்து கங்கை நதியில் வந்து அபிஷேகம் பண்ணுறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எந்த மலரை வந்து உதாசீனப்படுத்தினாரோ அந்த மலரால் வந்து அவங்களுக்கு வந்து பூஜிக்கிறாரு. பாரிஜாத மலரால் வந்து பூஜிக்கிறாரு. குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாமே நல்லா பண்ணி அவங்கள வந்து ஆனந்தப்படுத்துகிறாரு. உடனே அந்த லக்ஷ்மி தாயார் என்ன பண்ணுறாங்க, இந்திரா இனிமேட்டு நீ வந்து உன்னுடைய செல்வத்தை எல்லாம் பெற்றுடுவ, உனக்கு இந்த நிலைமை இனி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த சாபத்துலேருந்து விடுவிச்சிடுறாங்க. அதிலேருந்து இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா ஆனந்தமாயிடுறாருங்க. இதுதாங்க லக்ஷ்மி தாயார் உருவான கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.